Good morning students. இன்னைக்கு கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், குரோமோசோம் தவிர்த்த பாரம்பரியம் அல்லது உட்கரு தவிர்த்த பாரம்பரியம் அல்லது சைட்டோபிளாசம் சார்ந்த பாரம்பரியம் பார்க்க போகிறோம். இந்த குரோமோசோம் தவிர்த்த பாரம்பரியத்தில் பார்க்கும்போது பாருங்க, ஃபர்ஸ்ட் டிஎன்ஏ என்பது உலகளாவிய மரபியல் மூலக்கூறாகும். உட்கருவில் உள்ள குரோமோசோம்கள் அமைந்துள்ள மரபணுக்கள் மெண்டலின் பாரம்பரியத்தை பின்பற்றுகின்றன. ஆனால் சில பண்புகள் பசுங்கணிகம் அல்லது மைட்டோகாண்ட்ரியாவில் உள்ள மரபணுக்களால் நிர்ணயிக்கப்படுகின்றன. அதாவது இப்போ மெயினாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டால், நியூக்ளியஸில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவோட மரபணு தானே நமக்கு அதோட வெளிப்புற தோற்றம் தானே வெளியில தெரியும். ஆனால் இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உட்கரு இல்லாத, உட்கரு இல்லாதங்கிறது அங்கே என்ன வரும்? சைட்டோபிளாசம் இருக்கு, சைட்டோபிளாசத்துல டிஎன்ஏ இருக்கு பார்த்தீங்களா, அதோட புறத்தோற்ற பண்பு தான் வெளியில தெரியுது. இதுக்கு பேர் என்ன சொல்றாங்க? மரபு சாராத பாரம்பரியம் அல்லது உட்கரு தவிர்த்த பாரம்பரியம். அதாவது ரெண்டு சைக்கோட் சேர்த்து நமக்கு ரெண்டு நியூக்ளியஸ் சேர்ந்து சைக்கோட் ஃபார்மேஷன் ஆகுது. அதுல இருக்கக்கூடிய டிஎன்ஏவோட புறத்தோற்றம் வெளியில தெரியாது. ஆனா உட்கரு இல்லாத சைட்டோபிளாசம் மைட்டோகாண்ட்ரியா இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருக்கக்கூடிய டிஎன்ஏ தான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டா புறத்தோற்ற பண்புகள் வெளியில தெரியுது. இதுக்கு தான் பேர் என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டா உட்கரு தவிர்த்த பாரம்பரியம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுக்கு பேர் என்ன சொல்றோம்? சைட்டோபிளாசம் சார்ந்த பாரம்பரியம் அப்படின்னு சொல்லலாம். சைட்டோபிளாசத்துல இருக்கக்கூடிய டிஎன்ஏவோட புறத்தோற்ற பண்புகள் தான் வெளியில தெரியுது. ஸோ சைட்டோபிளாசம் நுண் உறுப்புகளில் உள்ள பிளாஸ்மோஜீன்களே இப்பாரம்பரியத்தின் நிகழ்வுக்கு காரணமாக உள்ளது. சைட்டோபிளாசத்துல என்ன இருக்கு அப்படின்னா பிளாஸ்மோஜீன்கள் இருக்கு, அதுதான் இந்த வெளித்தோற்ற பண்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப பாருங்க, நம்ம பசுங்கணிக பாரம்பரியம் எடுத்துக்கிட்டோம். பசுங்கணிக பசுங்கணிக பாரம்பரியத்துல நாலுமணி தாவரம் என்ற அந்திமந்தாரை தாவரத்தை எடுத்துக்கிட்டோம். இதுல இரு வகை வேறுபட்ட நிறமுடைய இலைகள் காணப்படுகின்றன. ரெண்டு வேறுபட்ட தாவரங்கள் எடுத்துக்கிட்டோம். அதுல என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டா ரெண்டு வேறுபட்ட நிறமுடைய இலைகள் வந்து இதுல இருக்கு. ஒண்ணு வந்து அடர்பச்சை இலையுடைய தாவரங்கள் மற்றும் வெளிர் பச்சை இலையுடைய தாவரங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம். சரியா? இந்த இதை பாருங்க, இதுல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் பாருங்க, வெளிர் பச்சை இலைகளுடைய தாவரம், இது வந்து ஆண் தாவரமா எடுத்துக்கிட்டோம். இங்க பாருங்க, அடர் பச்சை இலைகளுடைய தாவரம் பெண் தாவரமா எடுத்துக்கிட்டோம். இதை ரெண்டையும் கலப்பினம் செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்குது? எஃப் ஒன் ஜெனரேஷன்ல அடர் பச்சை இலைகளுடையது கிடைக்குது. ஓகேவா? இங்க அடர் பச்சை என்னது அப்படின்னு கேட்டா பெண் தாவரம். இதுதான் இதோட ஜென இதோட புறத்தோற்ற பண்பு தான் எஃப் ஒன் ஜெனரேஷன்ல தெரியுது. அடுத்தது பாருங்க, அடர் பச்சை இலைகளுடைய தாவரம் ஆண் தாவரமா எடுத்துக்கிட்டோம். இதுல வெளிர் பச்சை இலைகளுடைய தாவரம் பெண் தாவரமா எடுத்துக்கிட்டோம். இது ரெண்டையும் கலப்பினம் செய்யறோம். கலப்பினம் செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்குது? எஃப் ஒன் ஜெனரேஷன்ல வெளிர் பச்சை இலைகளுடைய தாவரம் தான் கிடைச்சிருக்கு. இது இதுவும் என்ன அப்படின்னு கேட்டா வெளிர் பச்சை இலைகளுடைய தாவரம் என்னது? பெண் தாவரம். இங்கேயும் என்ன கிடைச்சிருக்கு? பெண் தாவரம் தான் கிடைச்சிச்சு. இங்கேயும் பெண் தாவரம் தான் கிடைச்சிருக்குது. சரியா?
இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் ரெண்டுமே என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் பெண் தாவரம் தான் கிடைச்சிருக்கு. எஃப் ஒன் ஜெனரேஷனில் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா பெண் தாவரம் தான் கிடைச்சிருக்கு. ஏன் பெண் தாவரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு பேரண்ட், ரெண்டு பேரண்ட் இருக்காங்க. ஒன்று வந்து மேல், இன்னொன்று ஃபீமேல். சரியா? ஒரு ஆண் தாவரம் எடுத்துக்கிட்டோம், ஒரு பெண் தாவரம் எடுத்துக்கிட்டோம். அதுலேருந்து ஆண் தாவரத்துலேருந்து வரக்கூடிய கேமெட், பெண் தாவரத்துலேருந்து வரக்கூடிய கேமெட் ரெண்டு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் இணையுது. இணையும் போது என்ன நடக்கும், நமக்கு சைக்கோட் வந்து உருவாகுது. ஓகேவா? இப்போ சைக்கோட், அதாவது இதுல இருக்கக்கூடிய பெண் தாவரத்தில் இருக்கக்கூடிய நியூக்ளியஸும் ஆண் தாவரத்தில் இருக்கக்கூடிய நியூக்ளியஸும் என்னவாகுது, சேர்ந்து தான் நமக்கு சைக்கோட் வந்து உருவாகுது. இப்போ சைக்கோட் உருவாகும் ஆண் தாவரத்தில் இருக்கக்கூடிய நியூக்ளியஸ்ல இருக்கக்கூடிய டிஎன்ஏ தானே பெண் தாவரத்துக்கு போகுது. அப்போ ஆண் தாவரத்தில் இருக்கக்கூடிய சைட்டோபிளாசம் அப்படியே அங்கே இருக்கும். ஆனால் பெண் தாவரத்தில் இருக்கக்கூடிய சைட்டோபிளாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எதில் இருக்கும் அப்படின்னா ஓவத்தில் ப்ரெசன்ட் ஆயிருக்குது. ஓவம் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம், கருமுட்டை. கருமுட்டையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா சைட்டோபிளாசம் இருக்குது, கேமெட் சேர்ந்து சைக்கோட் வந்து இருக்குது. இப்போ என்னவாகும் அப்படின்னு கேட்டாக்க சைக்கோட் ஃபார்மேஷன், அதாவது சைக்கோட் உருவானதுக்கு அப்புறம் அந்த சைக்கோட்டில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவோட புறப்பண்புகள் வெளியில தெரியல. ஆனா அந்த கரு முட்டையில இருக்கக்கூடிய சைட்டோபிளாசம் இருக்கு பார்த்தீங்களா, சைட்டோபிளாசத்துல என்ன இருக்குது, டிஎன்ஏ இருக்கு. இந்த டிஎன்ஏவோட புறத்தோற்ற பண்புகள் தான் அந்த முதல் மகவு சந்ததியில தெரியுது. இதை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா உட்கரு மரபணு சாராதது பெண் தாவரத்தின் பசுங்கணிக மரபணு சார்ந்தது, இப்பாரம்பரியம் நிகழ்வதே இவ்வேறுபாட்டிற்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உட்கருவோட டிஎன்ஏ வந்து வெளியில தெரியல, ஆனா அங்க இருக்கக்கூடிய பசுங்கணிகத்துல இருக்கக்கூடிய மரபணு இருக்கு பார்த்தீங்களா, அதோட பண்புகள் தான் டிஎன்ஏவோட பண்புகள் தான் வெளியில தெரிஞ்சிச்சு. அதனாலதான் என்னவாகுது அப்படின்னு கேட்டா எஃப் ஒன் முதல் மகவு சந்ததியில எல்லாமே எப்படி வெளியில வருது அப்படின்னு கேட்டா பெண் தாவரத்தோட பண்பு மட்டுமே வெளியில தெரியுது. இதுக்கு பேர் தான் உட்கரு சாராத பாரம்பரியம் அப்படின்னு பேரு. அதாவது ரெண்டு ஆண் தாவரம் பெண் தாவரம் இருக்கு, ரெண்டையும் கலப்பினம் செய்யும் போது என்ன நடக்குது அப்படின்னா ரெண்டு நியூக்ளியஸ்ல இருக்கக்கூடிய டிஎன்ஏவும் சேரும். ஆனா என்னவாகுது அப்படின்னு கேட்டா பெண் தாவரத்துல இருக்கக்கூடிய சைட்டோபிளாசம் இருக்கு பார்த்தீங்களா, பசுங்கணிகம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருக்கக்கூடிய டிஎன்ஏ மட்டும் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்க புறத்தோற்ற பண்புகளை வெளிப்படுத்துகின்றன. இதுக்கு பேரு உட்கரு சாராத பாரம்பரியம் அப்படின்னு பேரு. இந்த அந்தி மந்தாரையோட கொடுத்துருக்காங்க. வெளிர் பச்சை இலையுடைய ஆண் தாவரம், அடர்பச்சை இலையுடைய பெண் தாவரம், ரெண்டையும் கலப்பினம் செய்யும் போது முதல் மகவு சந்ததியில் என்ன கிடைச்சிச்சு அப்படின்னா அடர் பச்சை இலையுடையது கிடைச்சிச்சு. அடர் அடர் பச்சை வந்து பெண் தாவரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டாக செய்கிறாங்க. அடர் பச்சை இலையுடைய தாவரம் ஆண் தாவரமாக எடுத்துக்கிட்டாங்க, வெளிர் பச்சை இலையுடைய தாவரத்தை பெண் தாவரத்தை எடுத்துக்கிட்டாங்க. இது ரெண்டையும் கலப்பினம் செய்யும் போது என்ன கிடைக்குது, பெண் தாவரத்தோட புறத்தோற்ற பண்புகள் தான் வெளியில தெரியுது, வெளிர் பச்சை இலையுடையதாக கிடைக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் பெண் தாவரத்துல இருக்கக்கூடிய சைட்டோபிளாசத்தினுடைய நியூக்ளியஸ் அதுல இருக்கக்கூடிய டிஎன்ஏவோட பண்புகள் மட்டும்தான் வெளியில தெரியுது. இதுல பாருங்க, ஒரு இலை எடுத்துக்கிட்டோம், அது பல் நிறமுடைய இலையா இருக்குது, வெளிர் பச்சை இருக்கு, பச்சை அடற்பச்சையும் இதுல இருக்குது. இதுல அனைத்தும் வெள்ளை பசுங்கணிகம் இருக்குது. அடுத்ததுல பாருங்க, இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டா பச்சை பசுங்கணிகம் இருக்கு, உட்கரு இருக்கு, வெள்ளை பசுங்கணிகம் இருக்குது. அனைத்தும் பச்சை பசுங்கணிகம். இப்ப அந்திமந்தாரையில நம்ம அடற்பச்சை வெளிர் பச்சை எடுத்துக்கிட்டாலும் அதாவது பெண் புறத்தோற்ற பண்புகள் மட்டும் வெளியில தெரியுது அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன் அப்படின்னு கேட்டா அது வந்து உட்கரு சார்ந்த, அதாவது உட்கருல இருக்கக்கூடிய நியூக்ளியஸ்ல இருக்கக்கூடிய டிஎன்ஏவோட பண்புகள் வந்து வெளியில தெரியல. ஆனா சைட்டோபிளாசத்துல இருக்கக்கூடிய பெண் தாவரத்துல இருக்கக்கூடிய சைட்டோபிளாசம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருக்கக்கூடிய டிஎன்ஏவோட புறப்பண்புகள் மட்டும் வெளியில தெரியுது. இதுல பாருங்க, தற்காலத்தில் ஆண் மலட்டுத்தன்மை சைட்டோபிளாச மரபு வழி பல தாவரங்களில் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இவற்றில் ஆண் மலட்டுத்தன்மை உட்கரு மற்றும் சைட்டோபிளாச மரபணுக்களின் செயல்பாட்டால் தீர்மானிக்கப்படுகிறது. இப்ப இப்ப ஆண் மலட்டுத்தன்மை இருக்கு பாத்தீங்களா, அந்த உட்கரு மற்றும் சைட்டோபிளாச மரபணுக்கள் இருக்கு பாத்தீங்களா, அதனாலதான் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுல பொதுவாக இரண்டு வகை சைட்டோபிளாசம், என் ஒண்ணு இருக்கு, அது இயல்பா இருக்கக்கூடியது, மற்றும் எஸ்ன்னு இருக்கு, அதுதான் மலட்டுத்தன்மை. ரெண்டு இது காணப்படுது. இதோட மரபணுக்கள் எங்க காணப்படுது அப்படின்னு கேட்டா மைட்டோகாண்ட்ரியாவில் காணப்படுது. இவற்றுடன் வளத்தன்மை மீட்டெடுக்கும் ஆர்எஃப் மரபணு உட்கருவில் காணப்படுகின்றன. இதோட உட்கருவுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா ஆர்எஃப் அப்படிங்கிற மரபணு பிரசன்ட் ஆயிருக்கு. இந்த ஆர்எஃப் மரபணுக்கள் இருக்கு பார்த்தீங்களா, வளத்தன்மையை மட்டுமே மீட்டெடுக்கும் தன்மை கொண்ட மரபணுக்கள். சரியா? அந்த ஆர்எஃப் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா வளத்தன்மை மட்டுமே அதுல இருக்கும். ஆனா இப்ப ஆண் ஆஹ் மலட்டுத்தன்மை ஏற்படுது பார்த்தீங்களா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மலட்டு சைட்டோபிளாசம் எப்போதும் ஆண் மலட்டுத்தன்மைக்கு காரணமாக உள்ளது. மலட்டு சைட்டோபிளாசம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டா ஆண் மலட்டுத்தன்மைக்கு காரணமா இருக்குது. ஆதலால் இயல்பு மற்றும் மலட்டு சைட்டோபிளாச வகையை முறையே small R small F small R small F மற்றும் capital R F capital R F என்ற மரபணு ஆக்கத்தை உட்கருவில் பெற்ற தாவரங்களை வளமான தாவரங்கள் உற்பத்தி செய்த போதிலும் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டாக்க இந்த மலட்டு சைட்டோபிளாச ஆர் எஃப் ஆர் எஃப் என்ற மரபணு ஆக்கத்துடன் பெற்ற தாவரம் ஆண் மலட்டு தாவரங்களாகவே உள்ளன. இதுல என்ன இருக்கு அப்படின்னா R F small R small F small R small F அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது ஆண் மலட்டு தாவரங்களை அதை மட்டும் தான் உருவாக்கும். அங்க என்ன அங்க என்ன இருக்கும் அப்படின்னா கேபிட்டல் ஆர் எஃப் இருந்தாதான் வளமான தாவரத்தை உருவாக்க முடியும். அங்க இருக்கக்கூடியது எல்லாமே எப்படி இருக்கு, small R small F small R small F இருக்கா. அதனால என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா மலட்டுத்தன்மையை உருவாக்கக்கூடிய மரபணு அங்க இருக்கிறதுனால அந்த ஆண் மலட்டுத்தன்மைக்கு காரணமான தாவரங்களை உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, முது மரபு மீட்சி. முது மரபு மீட்சி அப்படிங்கிறது இப்போ ரெண்டு பெற்றோர்களை வந்து நம்ம கலப்பினம் செய்யும் போது முதல் மகவு சந்ததியில ஏதாவது ஒரு பெற்றோரோட புறப்பண்பு வந்து மறைக்கப்பட்டிருக்கும் இல்லையா? அந்த புறப்பண்பு என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு பிறகு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் அந்த பண்புகள் வெளித்தோன்றும் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் என்ன சொல்றோம், முது மரபு மீட்சி அப்படின்னு பேரு. அதுக்கு எடுத்துக்காட்டா கொடுத்துருக்காங்க, தாவரங்களில் நிகழும் முது மரபு மீட்சிக்கு ஹிரேசியம் பைலோ செல்லாவில் பாலின பெருக்கமடையும் பண்பு திரும்ப தோன்றுதல் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். அதாவது பாலின பெருக்கமடையும் பண்பு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் ரெண்டு மூணு இல்லைன்னா ரெண்டு மூணாவது நாலாவது மகவு சந்ததியில் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் முதல் மகவு சந்ததியில் மறைந்த புறத்தோற்ற பண்புகள் இப்போ வெளியில தெரியும். அதுதான் முது மரபு மீட்சி. இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டால் குரோமோசோம்கள் தவிர்த்த பாரம்பரியம் பார்த்தோம். அதுல ரெண்டு வகையான அந்திமந்தாரை வேறுபட்ட நிறம் கலருடைய இலைகளை பெற்றோர்களை இலைகளின் பெற்றோர்களை எடுத்து நம்ம என்ன பண்ணோம், கலப்பினம் செய்தோம். கலப்பினம் செய்யும்போது நமக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படின்னாக்க ரெண்டுமே முக முதல் மகவு சந்ததியில் பெண் தாவரமாகவே கிடைச்சிச்சு. ஏன் அப்படின்னு கேட்டாக்க இதில் வந்து உட்கருவில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ புறத்தோற்ற பண்பு வெளியில தெரியல, அதுக்கு பதிலாக சைட்டோபிளாசத்தில் இருக்கக்கூடிய பசுங்கணிகத்தில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவோட புறப்பண்புகள் மட்டும் வெளியில தெரிஞ்சிச்சு. இதுக்கு பேர் தான் உட்கரு அல்லாத பாரம்பரியம் அப்படின்னு பேர். ஓகே, thank you students. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. Thank you.